Hello friends, welcome to my channel. பாதாமில் இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது முடிக்கும் கடையில் மட்டுமே அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்த நம்ம பாதாம் வீட்லேயே வச்சு ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதுங்க, செஞ்சிடலாம். ரெண்டு மாதத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி பாதாமை வந்துட்டு நம்ம தோல் நீக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் சுடுதண்ணியில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த பாதாம் எல்லாமே ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் நீங்கள் அப்படியே தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஊற வச்சுருக்கேன். சுடுதண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த பாதாம் எடுத்து இந்த மாதிரி லைட்டாக அழுத்தினா போதும், தோல் பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி நான் ஊற வச்சுருக்கிற பாதாம் எல்லாத்தையுமே தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாதாம் எல்லாத்தையும் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நான் தோல் நீக்கினதுக்கப்புறமா ஒரு ட்ரையான டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் ஃபேன் காற்றுல கூட கொஞ்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் உடனே செய்ய போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் ட்ரையான டவல் வச்சு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சிருந்த பாதாமை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. பாதாம் வந்து அப்படி நல்லா பள பளன்னு ஷைனிங்காக மின்னும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நிறம்லாம் மாற வேண்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வறுத்தோம்னா போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள், பாதாம் நல்லா அப்படியே ஷைனிங்காக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மாறினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட சூடு சூடு இருக்கக்கூடாது, நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பாதாம் எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போது நான் பாதாம் எந்த கப்பில் எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு டைமண்ட் கல்கண்டு எடுத்திருக்கேங்க. பொடி பொடி கல்கண்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துருக்கிறேன். நீங்கள் இந்த டைமண்ட் கல்கண்டுக்கு பதிலாக பெரிய கல்கண்டும் எடுத்துக்கலாம், வெள்ளை சர்க்கரையும் எடுத்துக்கலாம், நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி டைமண்ட் கல்கண்டு எடுத்துருக்கிறேன். ஒன் is to one ரேஷியோவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்கும். இல்லை நல்லா தித்திப்பாக வேணும், நான் பாதாம் பால் கலக்கும் போது சர்க்கரை சேர்த்த மாட்டேன் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த இந்த டைமண்ட் கல்கண்டை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது கூட ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு ஏலக்காய் மணம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு பத்து ஏலக்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து மிதமான மணம் தான் இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பாதாம் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் இருக்கணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் தாங்க. இந்த மஞ்சள் தூள் சேர்க்கும் போது அந்த மஞ்சள் தூளோட ஸ்மெல்லோ இல்லை ஃப்ளேவரோ எங்கேயுமே கொஞ்சம் கூட இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் கலருக்காக. சேர்த்துட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அடிச்சிடாதீங்க. பாதாம் எண்ணெய் விட்டு அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிரும். பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு டைம் அடிச்சு எடுத்தீங்கன்னா போதும். நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரன்னு பொடிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு அகலமான பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருக்கீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே காத்தோட்டமாக வைக்கலாம்.
அடுத்ததான் இது கூட ஒரு பத்து பாதாமும் பத்து முந்திரியும் எடுத்து நான் பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பிஸ்தாவும் சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துட்டு நம்ம கலந்து badam drink செய்யும் போது நம்ம குடிக்கும்போது அங்கங்கே அந்த பாதாம் கடிப்படும், நல்ல சுவையாக இருக்குங்க. நம்ம சேர்த்துன பொடிச்சு வச்சுருக்கிற பாதாமி முந்திரி பருப்பையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் பொடியோடு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதில் நம்ம பாதாம் ஹாட் ட்ரிங்க்கும் பண்ணலாம், கூல் ட்ரிங்க்கும் பண்ணலாம். அதே மாதிரி பாதாம் குல்ஃபியும் பண்ணலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இரநூறு கிராம் பாதாம் இருந்தால் போதுங்க. வீட்டிலேயே ரொம்ப ஹெல்த்தியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இனிமேல் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.